குழந்தை கடத்தல் நடப்பதாக போலி வீடியோக்களை பகிர்ந்த ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்திருப்பதாக நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் தெரிவித்துள்ளார். நாகை மாவட்டத்தில் குழந்தைகள் கடத்தப்படுவதாகவும் ஒரு பெண்ணை மயக்க மருந்து அடித்து கடத்தியதாகவும் வாட்ஸ்அப்பில் வதந்திகள் பரவி வந்தன. மேலும் கடந்த இரண்டு நாட்களாக வட இந்திய இளைஞர்கள் இரண்டு பேர் குழந்தைகளை கடத்துவதாகவும் சமூக வலைதளங்களில் காட்டுத்தீயாய் வதந்தி பரவியது. இது தொடர்பாக அவசரமாக செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், நாகை மாவட்டத்தில் இதுவரை குழந்தை கடத்தல் தொடர்பாக ஒரு புகார் மனு கூட வரவில்லை என்றும் வாட்ஸ்அப்பில் பரவும் செய்திகள் வதந்திகள் எனவும் தெரிவித்தார். குழந்தைகள் கடத்தப்படுவதாக போலியாக வாட்ஸ்அப் மூலம் வதந்தி பரப்பிய ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இதேபோல போலி செய்திகளை பகிர்ந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார்.
nagapattinam மாவட்டத்தில் மாவட்டத்தில் நமக்கு ஒரு புகார் கூட வரல. இந்த மாதிரி குழந்தை கடத்தல் பற்றி ஒரு புகார், ஒரு மனு இதுவரை வரல. இந்த மா இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட இங்கே நடக்கலை. இந்த மாதிரி அவங்க வேற வேற ஃபோட்டோஸ், வேற வேற வீடியோஸ் வச்சு வச்சுட்டு வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. வதந்தி பரப்பிய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நம்ம இதுவரை அஞ்சு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ நாளைக்கு நம்ம ஃபர்தர் ஆக்ஷன் எடுப்போம். இன்னும் சில பேர் இந்த மாதிரி வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணவங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம்.